Welcome to simplelifestyle. இன்றைக்கி நம்ம மிளகு தக்காளி கீரை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு மிளகு தக்காளி கீரையை பொரித்து இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணி வச்சிடலாம். இப்போ கீரையை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். கீரையை அப்படியே போடுறப்ப நமக்கு கீரை நல்லா வணங்காது. அதனால நம்ம முடிஞ்ச வரைக்கும் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லா கீரையும் இதே மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஆறு ஏழு வரமிளகாய் உங்கள் காரத்திற்கு ஏற்ற மாதிரி கம்மியாகவோ அதிகமாகவோ சேர்த்திக்குங்க. மூணு ஸ்பூன் கொத்தமல்லி சேர்த்திக்கலாம். பத்து டு பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்திக்குங்க. இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் மாதிரி நமக்கு வணங்கி வரணும். இப்போ வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கீரையை உள்ள சேர்த்திக்கலாம். இப்போ ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே கிளறி விட்டுருங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்துன உடனேவே நம்ம கீரையிலேருந்து தண்ணி விட ஆரம்பிச்சிரும். நல்லா கீரையிலேருந்து ஃபுல்லாக தண்ணி விட்ட உடனேயுமே நம்ம அடுப்பை சிம்மில் வச்சிடணும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா விட ஆரம்பிச்சிருச்சு. நம்ம சிம்மில் வச்சிடலாம். ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் சிம்லேயே கீரை நமக்கு நல்லா வணங்கணும். தண்ணியெல்லாம் சுண்டிரும் ஒரு ஃபோர் மினிட்ஸ்லேயே. இப்போ பாருங்கள், தண்ணியெலாம் நல்லா சுண்டிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு மூடி துருவன தேங்காய் சேர்த்திக்கலாம். மிளகு தக்காளி கீரை சட்னிக்கு தேங்காய் அதிகமாக போட்டால் தான் நமக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தேங்காவை சேர்த்திட்டு ஒரு நிமிஷம் கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக புளி சேர்த்திக்குங்க. புளி சேர்த்திட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்தி கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். அவ்வளோதான், நம்ம அரைச்சாச்சு. இதை நம்ம வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான், நமக்கு சூப்பராக மிளகு தக்காளி கீரை சட்னி ரெடி ஆகிருச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.